மலச்சிக்கல் பிரச்சனையா? இந்த அஞ்சு சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. சரியா மலம் கழிக்க முடியாம வயிறு உப்புசமா ரொம்ப சங்கடமா உணர்வாங்க. இந்த பிரச்சனையை சரி செய்ய அஞ்சு எளிமையான வழிகளை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதல் டிப்ஸ், சில உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஆமாங்க, குறிப்பா அல்ட்ரா ப்ராசஸ்ட் உணவுகளை, அதாவது பாக்கெட்ல வர சிப்ஸ், பிஸ்கட், நொறுக்கு தீனி, இதெல்லாம் வந்து மலச்சிக்கலை அதிகரிக்கும். அதே மாதிரி ஆல்கஹால், ரெட் மீட், மைதா அதிகம் உள்ள உணவுகள், இதையெல்லாம் சாப்பிட்றதும் நம்ம ஜீரண சக்தியை பாதிக்கும். அதனால இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது டிப்ஸ், நார்ச்சத்து அதிகமான உணவுகளை சாப்பிடுங்க. இந்த நார்ச்சத்து தான் மலத்தை சுலபமா வெளியேற்ற உதவுறது. காய்கறிகள்ல எடுத்துக்கிட்டா கேரட், பீட்ரூட், குடைமிளகாய் இதிலெல்லாம் நார்ச்சத்து அடங்கியிருக்கு. பழங்கள் எடுத்துக்கிட்டா ஆப்பிள், பேரிக்காய், குறிப்பா நம்ம கொய்யா பழம், இதுல எல்லாம் நார்ச்சத்து அடங்கியிருக்கு. ஆகையால இதையெல்லாம் உங்க உணவுல சேர்த்துக்கோங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய தண்ணி குடிங்க. இது ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தரும். தண்ணீர் குடிக்கிறது மலம் வந்து இறுகி போகாம தடுக்கும். மலம் கழிக்கிறது சுலபமாகும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது எட்டுல இருந்து பத்து கிளாஸ் அளவு தண்ணி குடிங்க. நாலாவது டிப்ஸ் என்ன கேட்டீங்கன்னாக்கா, உடற்பயிற்சி. நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா நம்ம குடலும் சோம்பேறி ஆயிடும். தினமும் ஒரு முப்பது நிமிஷம் வேகமா நடங்க, இல்லைன்னா ஜாகிங் பண்ணுங்க, சைக்கிளிங், எது வேணாலும் பண்ணுங்க. ஆனா உடற்பயிற்சி பண்ணுங்க. சிம்பிளா யோகா கூட பண்ணலாம். நீங்க நீங்க சுறுசுறுப்பா இருந்தாலே உங்க குடல் இயக்கமும் சுறுசுறுப்பா இருக்கும். இது வந்து மலத்தை வெளியேற்றுறதுக்கு உங்க குடலுக்கு உதவும். கடைசியா ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மன அழுத்தத்தை குறைச்சிக்கோங்க. நம்ம மனசுக்கும் வயிற்றுக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கு. நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா டென்ஷனா இருந்தீங்கன்னா அது உங்க ஜீரண மண்டலத்தை பாதிக்கும். இதனால கூட மலச்சிக்கல் வரலாம். அதனால தியானம் பண்ணுங்க, நல்லா தூங்குங்க, மனசை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நீங்களே வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த வீடியோக்களுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.